நமக்கு திறமை இருந்தும் ஏன் ஜெயிக்க முடியலன்னு என்னைக்காவது கவலைப்பட்டிருக்கீங்களா? பெரிய பெரிய கனவு காண்போம், ஆனா அதை நோக்கி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாம தடுமாறுவோம். இதுக்கு என்ன காரணம்? பதில் ரொம்ப சிம்பிள். அதுதான் ஒழுக்கம், டிசிப்ளின். அறிவுங்கிறது ஒரு வண்டி மாதிரி, ஆனா அந்த வண்டியை ஓட்டிட்டு போற டிரைவர் தான் ஒழுக்கம். இன்னைக்கு நாம கார்த்திக்னு ஒரு பையனோட கதையை பார்க்க போறோம். அவனோட வாழ்க்கையை ஒரு சின்ன வில்லம்பு பயிற்சி எப்படி மாத்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு அழகான கிராமம். அங்க கார்த்திக்னு ஒரு பையன் இருந்தான். கார்த்திக் ரொம்ப புத்திசாலி. அவனுக்கு ஒரு டாக்டர் ஆகணுங்கிறது தான் லட்சியம். ஆனா அவங்கிட்ட ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு. அவனால எதுலையும் முழுசா கவனம் செலுத்த முடியாது. அவனோட மூளை ஒரு இடத்துல நிக்காது, எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கும். கார்த்திக் படிக்க உக்காந்தா போதும், அவனோட கை தானா போன் பக்கம் போகும். இன்னும் பரீட்சைக்கு நிறைய டைம் இருக்கு, அப்புறம் படிச்சுக்கலான்னு அவனுக்கு அவனே சமாதானம் சொல்லிப்பார். கடைசியில அந்த நாளும் வந்தது. ஸ்காலர்ஷிப் தேர்வு முடிவுகள் வெளியாச்சு. கார்த்திக்கோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாஸ் ஆயிட்டாங்க. ஆனா கார்த்திக் தோல்வி அடைஞ்சான். அவனை பாராட்டின டீச்சர்ஸ் எல்லாம் இப்போ ஏமாற்றத்தோட பார்த்தாங்க. அன்னைக்கு ராத்திரி கார்த்திக் தனியா உட்காந்து அழுதான். நமக்கு அறிவு இருந்தும் பிரயோஜனம் இல்லையேன்னு வேதனைப்பட்டான். அப்பதான் அவங்க ஊர்ல இருந்த ரிட்டையர்டு பிடி மாஸ்டர் ஞாபகம் வந்தது. அவர் பேர் மாஸ்டர் தேவா. எப்பேற்பட்ட சோம்பேறி மாணவனையும் வெற்றியாளனா மாத்துறதுல அவர் கில்லி. கார்த்திக் போய் மாஸ்டர் கிட்ட, ஐயா என்னால படிக்க முடியல, என் கவனம் செதறுது, நான் என்ன பண்ணட்டும்னு கேட்டான். மாஸ்டர் அவனை மைதானத்துக்கு கூட்டிட்டு போனார். கையில ஒரு வில்லையும் அம்பையும் கொடுத்தார். தம்பி, அந்த மரத்துல இருக்கிற குறியை அடி பாப்போம்னு சொன்னார். கார்த்திக் குறி பார்த்தான். ஆனா அம்பு வேற எங்கேயோ போய் விழுந்தது. மாஸ்டர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், மகாபாரதத்துல அர்ஜுனன் பறவையோட கண்ணை மட்டும்தான் பார்த்தான். ஆனா நீ மரத்தை பாக்குற, இலைய பாக்குற, உன் மனசு முழுக்க சத்தம். ஒரு சிறந்த வீரன் குறிய மட்டும்தான் பார்க்கணும். கார்த்திக் ஆர்வமா, நான் எப்படி மாஸ்டர் என் கவனத்தை ஒருமுகப்படுத்துறதுன்னு கேட்டா. அதுக்கு மாஸ்டர் நாலு முக்கியமான வழிமுறைகளை சொன்னார். எண்ணங்களை கட்டுப்படுத்து. படிக்கும்போது படிப்பு மட்டும்தான், வேற எந்த சிந்தனை வந்தாலும் இப்ப வேண்டான்னு சொல்லு. தினசரி அட்டவணை, எப்ப படிக்கணும் எப்ப விளையாடணும்னு ஒரு டைம் டேபிள் போடு. அதுக்கு உன் மூளை பழகிடும். கவன சிதறலை அழி. படிக்கும்போது போன், டிவி எல்லாத்தையும் தூக்கி தள்ளி வை. தொடர் முயற்சி. சித்திரமும் கைப்பழக்கம். ஒரே நாள்ல மாற்றம் வராது, தினமும் முயற்சி பண்ணணும். அன்னைக்கு இருந்து கார்த்திக் மாறினா. படிக்கும்போது போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணா. மனசு அலைபாயும் போதெல்லாம் நான் டாக்டர் ஆகணும்னு தனக்கு தானே சொல்லிக்கிட்டான். ஆரம்பத்துல கஷ்டமா இருந்துச்சு. ஆனா போக போக அவனோட கவனம் கத்தி மாதிரி கூர்மையானது. சில மாசம் கழிச்சு மறுபடியும் ஒரு முக்கியமான பரீட்சை வந்தது. இந்த முறை கார்த்திக் சும்மா பாஸ் ஆகல, அந்த ஊர்லயே முதல் மாணவனா வந்தான். ஒரு வருஷம் கழிச்சு மேடையில ஸ்காலர்ஷிப் வாங்கும்போது கார்த்திக் மைக்ல பேசினா, எங்க மாஸ்டர் ஒரு வார்த்தை சொன்னாரு, நம்ம மனசு ஒரு காட்டு குதிரை மாதிரி, அதை அடக்கி பழக்கிட்டா அது நம்மள நினைச்ச இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். அறிவு மட்டும் இருந்தா பத்தாது, அதோட ஒழுக்கமும் சேர்ந்தாதான் வெற்றி கிடைக்கும். இந்த கதை நமக்கு சொல்றது என்னன்னா, புத்திசாலித்தனம் மட்டும் வெற்றியை தராது. ஒருமுகப்படுத்தப்பட்ட கவனமும் ஒழுக்கமான முயற்சியும் தான் உங்களை வெற்றியாளனா மாத்தும். கனவுகள் நினைவாக முதல் அடியை இன்றை எடுத்து வையுங்க. பொறுமையாயிருங்க, நம்பிக்கையா இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புதிய கதையுடன் சந்திக்கும் வரை நலமுடன் இருங்கள், அமைதியுடன் வாழுங்கள்.